Hi friends, good morning. Beef chukka பார்க்க போகிறோங்க. பீஃப் சுக்கா வந்து எப்படி செய்கிறது, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு இப்போ பார்க்கலாம். பீஃப் நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். ஈரலும் இருக்குது அதில். ஈரலும் உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் இதோட பெனிஃபிட்ஸும் நான் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு அது எப்படி செய்கிறதுன்ட்டு சொல்கிறேன். அதுக்கு தேவையானது நான் எல்லாத்துலேயுமே மெயினாக எடுக்கிறது சின்ன வெங்காயம் தான் எடுப்பேன். நான் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுறது சின்ன வெங்காயம் தான். ஒரு தேவையான அர்ஜென்ட்டுக்கு வேணால் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயுமே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுங்க. ஒரு கப்பளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாய் ஒரு பத்து. உங்களுக்கு தேவைக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவையான அளவு எவ்வளோ மிளகு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரியில் இதை போட்டுக்கலாம். அப்புறம் இந்த வரமிளகா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட சீரகம் ப்ளஸ் சோம்பு போட்டுக்கலாம். இந்த அளவு சோம்பு எடுத்திருக்கேன், இந்த அளவு சீரகம் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம பீஃபை வந்து வேக வச்சுக்கலாம். பீஃப் வந்து இப்போ நான் அதை குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வேக வைக்கும்போது போட்டால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த உப்புலாம் எல்லாத்துலேயும் பிடிக்கும். அதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே போட்டுடலாம். இது வந்து நல்லா ஒரு கறி பொறுத்து இருக்குது வேகிறது. நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் விடுவேன். வெந்துடும் நல்லா ஸ்பான்ச்சியாக. இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம சுக்கா செய்ய போகிறனால அது வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. ஸோ சுக்காவாக செய்யணுன்னா இதுக்கு தண்ணி அதிலே வர இதில் தான் அது பாயில் ஆகணும். ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு ten minutes or fifteen minutes ஆகும். அது வேகட்டும். இந்த சைடு நம்ம அடுப்பை பற்ற வச்சுப்போம். நல்லா பேன் சூடாயிட்டு இப்போ வந்து நான் வந்து சுக்காக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் வந்து ரோஸ்ட் பண்ணுவேன். ரீஃபண்ட் ஆயிலெலாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். இது வந்து செக்கில் ஆட்டின பியூர் தேங்காய் எண்ணெய். இது நல்லா சூடாகட்டும்.
நல்லா சூடாயிட்டு இப்போ தேவையான அளவு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். என்ன இவங்க சுக்கால வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. கடுகுல வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. மூட்டு வலிக்குலேருந்து எல்லா கால்சியமும் அதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாம் எந்த நீங்கள் குழம்பு பண்ணாலும் தாளிக்கிறது மறந்துடவே கூடாது. தாளிக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா கடுகு வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு முக்கியமான பொருள். அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது. வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நீங்கள் பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் இது பண்ணிங்கனாலே சேர்த்துக்கிட்டதுனாலே இது சமையலில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லானது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆரோக்கியத்தை தரும் சின்ன வெங்காயம். நல்லா பொன்னிறமாக ஆனோடனே நம்ம நறுக்கியும் போடலாம். ஆனால் முழு முழுசாக போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆகிட்டு சிம்லேயே தான் வச்சு வதக்கினேன். சிம்லேயே தான் வதக்கணும். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கரிஞ்சிரும் வெங்காயம். அதனால் இந்த சுக்காக்கு நல்லா சிம்லேயே வச்சு வதக்கியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தா கருவேப்பிலை போட்டாச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். முதல்ல போட்டிங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ வெங்காயம் வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த வாசனையும் நல்லா தூக்கி கொடுக்கும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறி வேக வைக்கும்போதே போட்டனால இதில் போட வேண்டாம். இது நல்லா வதங்கிட்டு ஒரு பக்கம் குக்கரில் கறி வெந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கறி வெந்துட்டு வந்துடுச்சு. நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி அதில் விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா வற்றணும். அப்போ தான் வந்து சுக்கா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கறி வெந்துட்டு ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். முதல்ல பாருங்கள், வெங்காயம் போட்டோம். வெங்காயம் போட்ட அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வரமிளகா, அப்புறம் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இது எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம அரைச்சி வச்ச பவுடர். இதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணலாம். தண்ணி ஆட் பண்ணக்கூடாது.
இது போட்டோம். இது கூட தேவையான அளவு கரம் மசாலா கொஞ்சமாக. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. அது நல்லா இப்போ வந்து ட்ரையாக ஆகணும். கிரேவி வந்து ஓரளவு இருக்கணும், ரொம்பவும் இருக்கக்கூடாது தண்ணி. இது வந்து சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாசனை சூப்பராக வருது பாருங்க, அப்படியே சுக்காவாயிட்டு வருது. இந்த மாட்டு இறைச்சி வந்து நிறைய பேர் அருவருப்பாக நினைப்பாங்க, இதை சாப்பிட்லாமா, ஐயையோ இதில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, உடம்பு வெயிட் ஏறிடும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல கொழுப்பு மட்டும்தான் இதில் இருக்குது. இது வந்து ரத்த குறைவாக இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, நான் குழந்த பிறந்தவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அழகாக செரிமானம் ஆகிடும். அது இல்லாமல் பி டுவெல் இருக்குங்க இதில். கொழுப்பு சத்துலாம் அதிகமாகலாம் கிடையாது இதில், நல்ல சத்து மட்டும்தான் இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வாங்கி ரெகுலராக இதை செஞ்சு கொடுங்க. அது இல்லாமல் ரொம்ப ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வேலை பார்க்குறவங்களாம் என்ன செய்வாங்க, சோர்ந்து போயிடுவாங்க அதிக வேலை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களாம். அவங்களாம் வந்து இதை சூப்பாகவும் இந்த பீஃபை வந்து வாங்கி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இதில் சிவப்பு கலரில் இருக்கிற இறைச்சி ரொம்ப நல்லதுங்க. இதில் இருக்க ஈரல், மண்ணீரல் எல்லாமே நல்லது. எல்லாமே ஹிமோக்ளோபினோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது வந்து அருவருப்பாக நினைக்காதீங்க. அது மாதிரி நரம்பு மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க பிரெயினில், அது கூட இவங்க வாங்கி சாப்பிட்லாங்க. நிறைய பெனிஃபிட் சொல்லிகிட்டே போகலாம், ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஸோ ரெடி ஆகிட்டே இருக்குது, பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்களும் இதை வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்னபடி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க எவ்வளோ அழகாக எம்மியாக சுக்காவாக ரெடி ஆகிட்டு. எக்ஸ்ட்ரா இதில் கொத்தமல்லி இலை தூவிப்போம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம என்ன தான் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ போய் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செய்கிற ஆரோக்கியம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செய்வோம், நம்ம கணவருக்குன்னு செய்வோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்காக செய்வோம். ஸோ வந்து அது நம்ம செய்யும்போது அதில் நம்மளுடைய அன்பும் பாசமும் தனி டேஸ்ட்டு கொடுத்துருவோங்க. நானும் அப்படி தான் செஞ்சுருக்கேன். என் பிள்ளைங்களும் ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பரான பீஃப் சுக்கா ரெடி ஆகிட்டு. ஸோ இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.